வணக்கம், இது Sai Kamadhenu யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம தெரிஞ்சிக்க போகிற ஸ்தலம் திருவிசைநல்லூர். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா, கும்பகோணத்துலேருந்து திருவிடைமருதூருக்கு போய் அங்கேருந்து வடமேற்கே மூன்று கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த திருவிசைநல்லூர் இருக்குது. இது ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம். இந்த கோவிலில் உரைகின்ற ஈசன் ஒரு சுயம்புநாதர். இறைவன் பெயர் சிவயோகநாதர், இறைவி பெயர் சௌந்தரநாயகி, சாந்தநாயகி. இந்த கோவிலோட தீர்த்தம் ஜடாயு தீர்த்தம். சலவிருட்சம் வில்வமரம். இந்த கோவிலில் பாடல் பாடியவர் ஞான சம்பந்த பெருமான். இந்த கோவில் நான்கு யுகங்களிலும் இடம்பெற்றிருக்கு. சிவபெருமான் கிருதயுகத்தில் புராதேனேஸ்வரர் என்றும், திரேதாயுகத்தில் ஸ்ரீ வில்வாரண்யேஸ்வரர் என்றும், துவாபர யுகத்தில் ஸ்ரீ யோகானந்தீஸ்வரர் என்றும், கலியுகத்தில் சிவயோகிநாதர் என்றும் வழிபடப்படுகிறார். இந்த கோவிலில் மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமி தேவியும் தங்கள் திருமணத்திற்காக இங்கு வந்து சிவபெருமானிடம் வேண்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் நாராயணர் லக்ஷ்மி சன்னதியும் உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் நாராயணரின் மடியில் லக்ஷ்மி தேவி அமர்ந்திருக்கிற காட்சி மிகவும் தனிப்பட்ட ம முறையில் கருதப்படுகிறது. இந்த லக்ஷ்மி நாராயணரை ஸ்ரவண நட்சத்திரம், ஏகாதசி மற்றும் அனைத்து சனிக்கிழமைகளிலும் வழிபடுவது மிகவும் மங்களகரமானது. அகஸ்தியர் ஒரு ஒவ்வொரு மகா சிவராத்திரியும் இங்கு சிவனை வழிபடுவதாக நம்பப்படுகிறது. கழுகுகள் அரசனான ஜடாயு இங்கு சிவபெருமானை வழிபட்டதாகவும் நம்பப்படுகிறது. பிரம்மா விஷ்ணு சன்மா என்பவருக்கு மகனாக பூமியில் பிறந்தார். அவர் மற்ற ஆறு யோகிகளுடன் சேர்ந்து இங்கு கடுமையான தவம் செய்தார். ஒரு சிவராத்திரி நாளில் சிவபெருமான் அவர்கள் முன் தோன்றி அவர்களை ஏழு வழி காட்டி விளக்குகளாக மாற்றி ஆசீர்வதித்தார். அவர்களை தன்னுடன் இணைத்து அவர்களுக்கு ரட்சிப்பும் அளித்தார். இந்த இணைவை சித்தரிக்கும் வகையில் சிவலிங்கத்தின் பின்புறம் ஏழு முடிகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. எனவே இங்குள்ள சிவபெருமான் ஸ்ரீ சிவயோகிநாதர் என்று போற்றப்படுகிறார். இக்க இந்த கோவிலோட ஸ்தலபுராணம் என்னன்னா, ஒரு காலத்துல பிராமணன் தன் கடமைகளை புறக்கணித்து தவறான வழியில் தன் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தாராம். தன் தவறை உணர்ந்த அவர் இந்த கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபட்டார். பழகிய பாவியாக இருந்தாலும் முழு பக்தியோட ஈசனிடம் இருந்தார். இந்த காரணத்திற்காக ஈசன் அவரது பாவங்களை போக்கி ஆசீர்வாதித்தார். அது மட்டும் இல்லாமல் கேரளாவில் ஒரு ராஜ்யத்தில இருந்து ஒரு ஒரு காலத்துல கணபதி என்ற ஒரு இளவரசன் இருந்தான். இளவரசன் பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வந்தான். அவன் பெண்களுடன் தகாத உறவு வைத்திருந்தார். மேலும் பல பாவங்களையும் செய்துள்ளார். இந்த தலத்திற்கு வந்து இந்த கோவிலில் தீர்த்தத்தில் நீராடிவிட்டு இங்குள்ள இறைவனை வழிபட்டார். ஈசன் அவர் செய்த தவறுகளை மன்னித்து அவர்களுக்கு முக்தி அளித்ததாக கூறப்படுகிறது.
மற்றொரு புராண கதை என்னவென்றால், சிவபெருமானின் பக்தன் இந்த கோவிலுக்கு வந்து இறைவனை வழிபட்டார். ஆனால் அதற்குள் அவருடைய வாழ்க்கை முடிவுக்கு வரவிருந்தது. மரணத்தின் அதிபதியான யமனும் அந்த கடமையை செய்ய அங்கு வந்தான். பக்தனை காப்பாற்ற நந்தி யமனை நிறுத்தி தண்டித்தார். யமன் தன் தவறை உணர்ந்து சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டான். ஈசன் அவரை மன்னித்து விடுவித்ததாக நம்பப்படுகிறது. இந்த கோவிலில் உள்ள நந்தி பலிபீடத்திற்கும் கொடி கம்பத்திற்கும் இடையில் அமைந்துள்ளது. மேலும் நந்தியின் தலை ஒரு பக்கம் திரும்பியுள்ளது. இந்த கோவில்ல நான்கு பைரவர்கள் சதுர்கால பைரவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவை ஒவ்வொன்றும் ஒரு மனிதனின் ஆயுட்காலம் ஒரு கட்டத்தை குறிக்கின்றன. நான்கு யுகங்கள் அவை நான்கு யுகங்கள் என்றும் குறிப்பிடப்படுகின்றன. இந்த கோவில்ல சிவன் பார்வதி சன்னதிகளை தவிர விநாயக பெருமான், முருகன், கஜலட்சுமி, மகாலிங்கேஸ்வரர், நிருதி விநாயகர், நாகக்கன்னி, நவகிரக சன்னதிகள் ஆகியன உள்ளன. அது மட்டும் இல்லாமல் பஞ்சலிங்கங்களும் இந்த கோவிலில் இருக்கு. அதாவது பூமிலிங்கம், ஜலலிங்கம், அக்னிலிங்கம், வாயுலிங்கம், ஆகாசலிங்கம் முறையே நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி ஆகிய ஐந்து பூத பூதங்களை குறிக்கும். உய்யவந்த நாயனார், நால்வர் மற்றும் சேக்கிழார் சிலைகள் மாட வீதியில் வரிசையாக இருக்கு. சதுர்கால பைரவர், கைலாசநாதர், பாலசனி சண்டிகேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி ஆகியோரும் தனித்தனி சன்னதியில் இருக்கிறாங்க. கருவறையை சுற்றி நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கை மற்றும் சண்டிகேஸ்வரர் சிலையும் இருக்கு. இந்த கோவிலில் சிவபெருமானை ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் மாதமான சித்திரையில் மூன்று நாட்களுக்கு லிங்கத்தின் மீது சூரிய கதிர்கள் படுவதாக நம்பப்படுகிறது. இந்த நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. கருவறை சுற்றிலும் பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமானை வழிபடுவதை காட்டும் அழகிய சிற்பம் ஒன்று உள்ளது. இந்த கோவில் சுவற்றில் பார்வதி தேவியின் சன்னதி எதிரே சூரிய கடிகாரம் ஒன்று உள்ளது. இது காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரையிலான நேரத்தை துல்லியமாக காட்டுகிறது. இந்த கடிகாரம் எட்நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது என்று நம்பப்படுகிறது. இது சோழர் காலத்து மக்களின் கட்டிடக்கலை, வானியல் மற்றும் அறிவியலை குறிக்கிறது. சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தலத்தில் வாழ்ந்த புனித ஸ்ரீதர வெங்கடேசர் ஐயர்வாள் பிறந்த இடமும் இதுதான். இவர் சிவபெருமானின் தீவிர பக்தர். தனது வீட்டில் உள்ள கிணற்றில் கங்கை நதியை கொண்டு வருவதில் பெயர் பெற்றவர். புராண கதை என்னன்னா, அவர் தனது மூதாதையர்களுக்கு வருடாந்திர சடங்கு செய்யும் பொழுது அவர் ஒரு புறம்போக்கு பசி பிச்சைக்காரர்களுக்கு உணவு வழங்கினார். விழா நடைபெறுவதற்கு முன்பு உணவு பிரசாதம் வழங்க பாரம்பரியம் அனுமதிக்காததால் விழாவில் கலந்து கொண்ட பிராமணர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அவர்கள் அவரை புறக்கணித்து காசி சென்று புனித கங்கையில் நீராடி அவர் செய்த பாவத்தை போக்குமாறு கேட்டுக்கொண்டார்கள். மாறாக ஐயர்வாள் தனது வீட்டில் உள்ள கிணற்றில் கங்கையை வழியனுப்பிய சிவபெருமானிடம் வேண்டினார்.
கிணற்றில் இருந்து தண்ணீர் ஊருக்குள் வரத் தொடங்கியதால் கிராம மக்கள் அவரது காலில் விழுந்து இந்த வெள்ளத்தை தடுக்கும்படி வேண்டுகோள் விடுத்தார்கள். பின்னர் இயல்பு நிலை திரும்ப இறைவனிடம் வேண்டினார்கள். இப்பொழுதும் தமிழ் மாதமான கார்த்திகை மாதத்தில் அமாவாசை நாளில் இந்த கிணற்றில் உள்ள தண்ணீரில் குளிப்பதற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் அவரது வீட்டிற்கு வருகிறார்கள். கேரள மன்னனின் பெண் பாவத்தை போக்கிய திருத்தலம் இந்த திருவிசைநல்லூர். ஒருவருக்கு செவ்வாய் தோஷம் இருப்பின் எப்படி திருமணம் தள்ளி போகுமோ அது மாதிரிதான் பெண் பாவம் உள்ளவர்களுக்கு எந்த நலனும் வாழ்க்கையில் அமையாது. அவர்களுக்கு பரிகாரமாக திருவிசைநல்லூர் கோவிலுக்கு சென்று வந்தால் சீக்கிரம் திருமணம் கைகூடும். இந்த கோவிலில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட சதுர்கால பைரவர் சன்னதி உண்டு. யுகத்துக்கு ஒரு பைரவர் வீதம் நான்கு யுகத்திற்கு நான்கு பைரவர் இந்த கோவிலில் இருக்கு. இந்த நான்கு பைரவரையும் சேர்த்து ஈசனுடனும் சேர்த்து வழிபட்டால் மட்டும்தான் தமது வேண்டுதல் நிறைவேறும் என்பது நியதி. பைரவர் வழிபாட்டுக்கு சிறப்பு பெற்றதாக திகழ்கிறது இந்த தலம். இங்கு ஒரே வரிசையில் காட்சி தரும் ஞான பைரவர், ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர், உன்மத்த பைரவர், யோக பைரவர் ஆகிய நால்வரையும் சதுர்கால பைரவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். குறிப்பாக ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் மகாலட்சுமியின் சன்னதிக்கு எதிரில் திருவாசியுடன் அருள் பாலிக்கிறார். இவரை வழிபடுபவருக்கு செல்வ கடாட்சம், வியாபார அபிவிருத்தி, குடும்பத்தில் நன்மை ஆகிய பலன்களை அருளி நல்கிறார். இந்த கோவில் காலை ஏழு முப்பது மணி முதல் பிற்பகல் பன்னெண்டு முப்பது மணி வரை திறந்திருக்கும். மாலை நான்கு முப்பது முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும்.